ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். சேலம் astro செல்வாவின் கிரக தொடர்பு சூட்சமங்கள் என்ற தலைப்பில் இந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன் நம்முடைய ஜோதிட புத்தகம், முதல் புத்தகம் ஒளிரும் ஜோதிடம் என்ற ஜோதிஷம் என்ற தலைப்பில் ஒரு அடிப்படை புரிதல்கள் அடங்கிய அனைத்து குறிப்புகளையும் இணைத்து முதல் பாகத்தில் கொடுத்திருக்கிறோம். அது முதல் பதிப்பு, இரண்டு பதிப்பு போட்டு அது உடனடியாக அனைத்துமே நண்பர்களுக்கு கொடுக்கப்பட்டது. சரி, இப்போ அடுத்தது நம்ம ஒளிரும் ஜோதிஷம் இரண்டாம் பாகம் என்று, மூன்றாம் பாகம் என்று அடுத்த இரண்டு ஜோதிட புத்தகங்கள், அற்புதமான குறிப்புகள், அநேக குறிப்புகளை இணைத்து ஒருங்கிணைக்கப்பட்டு உருவாக்கியுள்ளேன். அது இன்னும் சிறிது காலத்தில், அது இன்னும் எத்தனை மாதம் ஆகுன்னு தெரியல, ஆனால் சிறிது காலத்தில் அதை வெளியிட விரும்புகிறேன், வெளிவரும். அதில் ஒன்று காலபுருஷ ராசி மண்டலத்தின் அனைத்து வகையான சூட்சமங்களையும் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து ஒரு புத்தக வடிவில் கொடுத்திருக்கிறேன். அதனுடைய முன்பகுதியையும் இங்கே நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அடுத்த பதிவாக ஒளிரும் ஜோதிஷம் மூன்றாவது பாகம், இது தசாபுத்தியும் கோச்சாரமும் என்ற தலைப்பில் தசாபுத்தி சார்ந்த அனைத்து வகையான தகவல்கள், மேலும் தசாபுத்தி கோச்சாரத்தோடு இணையும் பொழுது அதனுடைய பலன்கள் பயன்கள் எல்லாம் எப்படி வெளிப்படும், ஏன் அவ்வாறு இணைக்க வேண்டும் என்ற முழுமையான தகவல்கள் அடங்கிய மூன்றாம் பாக தொகுப்பு. இப்படி நம்முடைய ஒளிரும் ஜோதிஷம் புத்தகம் மூன்று பாகங்களில் தயாராகியுள்ளது. இன்னும் சிறிது காலத்தில் அந்த புத்தகங்கள் வெளியிடப்பட உள்ளது என்ற தகவலை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவிற்கு செல்வோம் நண்பர்களே. கிரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்தில் நவ கிரகங்கள் தங்களின் வீடுகளாக, தங்களின் நட்சத்திரங்களாக, தங்களை இடத்திற்கு ஏற்றது போன்று பல்வேறு விதங்களில் பல்வேறு வடிவங்களில் ஒரு ஜாதகருக்கான பலன்களை தீர்மானித்து வழங்குவதற்கு அவர்கள் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் ஒரு ஜாதகத்திற்கு ஜோதிடம் கூறும் மெயினான கான்செப்ட். கிரகங்கள் அந்த கிரகங்களின் தன்மையில் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த கிரகம் ஒரு 6 கேட்டகரியை நான் இந்த பதிவில் சொல்கிறேன். அதாவது ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தோடு இணையும் பொழுது எந்த விதமான பலன்களை கொடுக்கும். ஒரு நிலையில் ஜாதகர் ஒரு ஜோதிடரை கூட நாடி செல்லாமல் அவரவர் ஜாதகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு இந்த குறிப்புகளை மேலோட்டமாக பார்த்தாலே ஓரளவிற்கு உங்களுக்கான புரிதல் கண்டிப்பாக கிடைக்கும். அடிப்படையில் லக்னம், ராசி இவை சார்ந்த விஷயங்களை நான் பல பதிவுகளில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதாவது எந்த ஜாதகமாக இருந்தாலும் லக்னம், ராசி, அதோடு சந்திரன், சூரியன் இவர்களின் நல்ல நிலை இருக்கும் பொழுது அந்த ஜாதகம் எவ்வளவு இடையூறுகள், எவ்வளவு சவால்களையும் தாண்டி அவர்கள் வெளி உலகத்திற்கு பிரதிபலிக்க முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். அதே போல தான் எல்லா இடத்துலையுமே லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர்களின் தன்மை, சூரியன் மற்றும் சந்திரன் இவர்களின் தன்மை என்பது மிக அவசியம். அதோடு கூட ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தோடு போய் இணைந்து எந்த வீட்டில் வேணால் நிற்கும். சில இடத்துல ஒரு கிரகம் மட்டும் இணைந்து நிற்கும், சில வீட்டில் 5 கிரகம் கூட நிற்கும். ரொம்ப ரேராக 6 கிரக கூட்டணி கூட சில ராசியில் சில காலகட்டங்களில் இணைந்து வருவதையும் பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கும்போது ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தோடு இணையும் பொழுது அதனுடைய பலன், அந்த இணையக்கூடிய கிரகம் நட்பு கிரகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஜாதகருக்கு நன்மையை கொடுக்கும். அது எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, நின்ற பாவம் எப்படி இருந்தாலும் சரி. அதாவது நம்ம சொல்கிறோம் திரிகோணங்கள், கேந்திரங்கள், மறைவு ஸ்தானங்கள், பணபரஸ்தானங்கள், இப்படி பல ஸ்தான அமைப்புகள் இருந்தாலும் கூட மறைவு ஸ்தானங்களாக இருந்தாலும் அந்த மறைவு ஸ்தானங்களிலும் சில சுப பலன்கள் என்பது கலந்து தான் இருக்கும். அதே போல் சுபஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய திரிகோணம், கேந்திரம் சுபத்தை வழங்கும் என்றாலும் அதிலும் சில அசுப குணங்களும் உள்ளடக்கி தான் இருக்கிறது. அந்த வகையில் 2 கிரகங்கள், அதாவது ஒரு கிரகத்தை மையமாக கொண்டு அதோடு இன்னொரு கிரகம் அடிஷனலாக இணையும் பொழுது அந்த இணையக்கூடிய கிரகம் லக்னத்திற்கு சுபராகவோ அல்லது இயற்கை சுபராகவோ இருக்கும் பொழுது, அதுவும் இயற்கை சுபராக இருந்து லக்னத்திற்கும் சுபராக இருந்தால் ரெட்டிப்பு பலன், அதிகப்படியான பலன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கணும். அதே போல் இயற்கை அசுபராகவும் இருந்து லக்ன அசுபராகவும் இருக்கும் பொழுது 2 மடங்கான அசுபங்களை வழங்குவதற்கு காத்திருக்கும். அதுவோடு மட்டுமல்லாமல் நிற்கக்கூடிய பாவமும் ஒரு அசுப பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு 8ஆம் பாவமாக இருக்குது அப்படிங்கும்போது அதனுடைய துர்பலன் என்பது அநேகமாக அதிகமாகத்தான் இருக்கும். அப்படி தான் சிம்பிளாக எடுத்துக்கணும். அப்போ இணையக்கூடிய கிரகம் நல்ல கிரகமாக இருக்கா, கெட்ட கிரகமா, அசுபரா சுபரா அப்படிங்கிறது கேட்டகரைஸ் பண்ணி பார்க்கும்போது அதற்கு ஏற்றது பலனை அந்த கிரகத்தின் காரகத்துவத்தை சார்ந்து நம்முடைய ஜாதகத்திற்கு பலன்களை வழங்கும். அடுத்ததாக பகை கிரகமாக இருக்கும் பொழுது அந்த பகை கிரகம் இயற்கை அசுபராக இருக்கா அல்லது லக்ன அசுபரா, இல்லை இயற்கை அசுபராக இருந்து லக்ன அசுபராங்கிறதெல்லாம் நம்ம கேட்டகரிஸ் பண்ணி பார்க்கும்போது அதற்கேற்ற அசுப பலன்களை எந்த அளவிற்கு எத்தனை சதவீதத்திற்கு எவ்வளோ கிடைக்கும் என்பதை ஒரு யூகித்து பலன்களை அறிந்து கொள்ள முடியும். பொதுவாக ஒரு கிரகம் 8 முதல் 10 பாகைக்குள் இருக்கும் பொழுது அது சுபமோ அசுபமோ அதனுடைய அந்த இணைந்த கிரகம் வாயிலான பலன் என்பது அதிகமாக இருக்கும், அதாவது முழுமையாக இருக்கும். ஒரு 8 டிகிரி 10 டிகிரிக்குள்ளே அதிகபட்சம் அதுக்குள்ளே இருக்கும்போது ஓகே. ஆனால் 10 டிகிரி தாண்டி ஒரு 15 டிகிரியில் இருக்குது, 18 20 டிகிரியில் இருக்கும்போது அந்த கிரகம் இந்த கிரகத்தோடு இணைந்திருக்கிறது என்ற அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனாலும் ஒரு ராசிக்குள் இருக்கிறது என்று வேண்டுமானால் புரிந்து கொள்ளலாம். இந்த கிரகத்தோடு இணைந்திருக்கிறது என்ற அனுமானத்திற்கு வரக்கூடாது. அதுவும் 15 பாகை கடந்து ஒரு ராசியில் இன்னொரு கிரகம் ரெண்டு கிரகம் நிற்கிற மாதிரி தான் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரியும். இப்போ உதாரணமாக சூரியன் சனி இரண்டு கிரகம் ஒரு ராசியில் இணைந்திருக்கு அப்படின்னா சூரியன் சனி இணைந்தாவே அப்பா மகனுக்கு ஆகாது, அதிகாரிகளுக்கும் தொழில் பார்க்கக்கூடிய அந்த நபருக்கும் ஒத்து வராது, உயர்தர வர்க்கத்தில் இருப்பவர்களோடு அடிக்கடி கருத்து மோதல்கள் உருவாகும், இப்படி எல்லாமே நம்ம சொல்லுவோம். ஆனால் அங்கே பாகை அடிப்படையில் சூரியனுக்கும் சனிக்கும் ஒரு 20 22 டிகிரி வந்துருச்சு அப்படின்னா அதை இணைவாக எடுத்துக்கொண்டு நம்ம சொல்லும்போது அங்கே பலன் தவறாக இருக்கும். ஆகவே இரு கிரக இணைவு என்றாலே 8 டிகிரி முதல் 10 வரைக்கும் தான் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். அது முன்பின் இரண்டு பக்கமும் வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கிரகத்தோடு இன்னொரு கிரகம் இணையும் பொழுது 5 பாகைக்குள் வந்துருச்சுங்க, 3 டிகிரி இருக்குது, 4 டிகிரி இருக்குது, 5 டிகிரி இருக்குது டிஃப்ரென்ஸ், அதாவது முன்பின் இருக்குது அப்படின்னா அப்போ இந்த ரெண்டு கிரகத்திற்குள் கிரக யுத்தம் உருவாகிறது என்று அர்த்தம். கிரக யுத்தம் நடக்கும். அந்த கிரக யுத்தம் செவ்வாயாக இருக்கும்போது அந்த யுத்தம் என்பது பலமாக இருக்கும். ரெண்டு பேர் கத்தி வச்சுட்டு சண்டை போடுற மாதிரி. அதுவே செவ்வாய் அதில் கலக்காத இருக்கும்போது கத்தி இல்லாத கைகலப்பு நடக்கும்போது பெரிய விபரீதம் அங்கே நடக்காது. ஆனால் ரெண்டு பேர் கையிலையுமே கொடுவாள் கத்தி இருந்ததுன்னா அங்கே பெரிய விபத்து விபரீதம் ஏற்படும், அசம்பாவிதம் ஏற்படும். அதை போல தான் செவ்வாய் இல்லாமல் ஏனைய கிரகங்களுக்குள் நடக்கக்கூடிய கிரக யுத்தம் என்பது பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஆனால் செவ்வாய் கலப்பு வந்துவிட்டாலே அங்கே பாதிப்பு என்பது இருக்கும். இதில் குறைந்த அளவு கொண்ட கிரகம் அதற்கு அடுத்து அதிகமாக உள்ள கிரகத்தை தோற்கடிக்கும், கிரக யுத்தத்தில் தோற்கடிக்கும். அதே போல் இரண்டு கிரகம் இருக்குது, ஒரு கிரகம் ஒரு டிகிரியில் இருக்குது. உதாரணமாக 10 டிகிரியில் ஒரு கிரகம் இருக்குது, 10 டிகிரிக்கு அப்புறம் 12 டிகிரியோ அல்லது அதிலிருந்து இன்னும் 10 டிகிரி கழித்தா கூட இன்னொரு கிரகம் இருக்குது. இல்லைங்க 20 டிகிரி தள்ளி இன்னொரு கிரகம் இருக்குது அப்படின்னாலும், ஒரு கிரகத்திற்கு பிறகு அடுத்தது ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அடுத்து உள்ள கிரகத்தை இந்த கிரகம் ஆக்கிரமிப்பு செய்யும். இந்த கிரகத்தை கண்டிப்பாக அந்த அடுத்து உள்ள கிரகத்தை ஆக்கிரமிப்பு செய்யும். இப்போ உதாரணமாக புதன் அல்லது சனி இந்த மாதிரி ஏதோ ஒரு கிரகம் வச்சுக்கோங்க. புதன் வந்து ஒரு 10 டிகிரியில் இருக்கார் அப்படின்னா, ஒரு 20 டிகிரிலேயோ 25 டிகிரிலேயோ சூரியன் இருக்கார் அப்படின்னா, புதன் என்பது அறிவு, கல்வி. இப்போ கல்வியை அந்த சூரியன் என்ற கிரகத்தின் மீது அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும். நீ அதிகமாக படி, உன்னுடைய கல்வியை வெளிப்படுத்து, உன்னுடைய அறிவை வெளிப்படுத்து அப்படின்னு சூரியனுக்கு கட்டளையிட்டுக்கிட்டே இருக்கும் இந்த புதன். அதுவே சூரியன் குறைந்த பாகையிலிருந்து புதன் 20 பாகையில் இருக்கும்போது இந்த சூரியன் அதிகார தோரணையில் இந்த புதனை ஆளுமை செய்து கொண்டே இருப்பார். அப்போ அங்கே அதிகாரம் என்ற தன்மை என்பது அதிகமாக பிரதிபலித்து கொண்டிருக்கும். நான் சொல்கிறேன் நீ செய்ய, நான் சொல்கிறேன் நீ செய்யின்னு தான் என்ற அகம்பாவம், ஆளுமை, அதிகாரம் எல்லாமே அங்கே கலக்க ஆரம்பிக்கும். ஆகவே குறைந்த பாகையில் இருக்கக்கூடிய கிரகம் அதற்கு அடுத்து உள்ள பாகையில் இருக்கும் கிரகத்தை ஆளுமை செய்து கொண்டே தான் இருக்கும். அதே போல் இந்த ஒரு கிரகம் இரண்டு கிரகம் இணையும் பொழுது அதில் சூரியன் ஒரு கிரகமாக இருக்கும் பொழுது சூரியன் தன்னோடு இணைந்த கிரகத்தை அஸ்தமனம் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அஸ்தமனம் என்பது ஒவ்வொரு கிரகத்திற்குமான அஸ்தமன பாகைகள் நம்ம ஏற்கனவே இதற்கு முந்தைய பதிவுகளில் கொடுத்துருக்குறோம். அதை போய் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கிங்க. பஞ்சாதி கிரகங்கள் சூரியனோடு அஸ்தமனம் அடைவார்கள். இந்த சூரியனோடு சூரியனோடு சந்திரன் மற்றும் ராகு கேதுக்களுக்கு அந்த அஸ்தமன பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் ராகு கேதுக்கள் சூரியனையே அஸ்தமனம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவர்களுக்கு உண்டு. அதாவது சூரியனையே தோஷம் அடையக்கூடிய, கிரகண தோஷம் செய்யக்கூடிய ஆற்றல் ராகு கேதுவிற்கு உண்டு. அப்போ இரண்டு கிரகங்கள் இணைந்திருக்குன்னா அது என்ன கிரகங்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மைண்டில் கொண்டாடணும். அது சூரியன் சந்திரனாக இருக்கும் பொழுது, அல்லது சந்திரன் ராகுவாகவோ சந்திரன் கேதுவாகவோ சூரியன் ராகுவாகவோ சூரியன் கேதுவாக இருக்கிறார்கள் எனும் பொழுது, இங்கே சூரியனும் சந்திரனும் அவர்கள் குறுகிய பாகையில் ஒரு 8 பாகைக்குள் ராகு கேதுவோடு இணைந்து நிற்கும் பொழுது கண்டிப்பாக கிரகண தோஷம் அடைந்து மிக வெகுவாக இவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இப்படி ரெண்டு கிரகங்கள் இணையும் பொழுது இணைந்த கிரகத்தின் காரகத்துவம் மற்றும் ஆதிபத்திய பலனை ஈர்த்து கொள்ளும். அதாவது ரெண்டு கிரகம் இணைஞ்சிருச்சு, சுபத்தன்மையில தாங்க இயங்குது அப்படிங்கும்போது இப்போ இந்த ரெண்டு கிரகங்களுடைய காரகத்துவமும் மெர்ஜ் ஆகிடும். ரெண்டு கிரகங்களின் காரகத்துவம் இப்போ சூரியன் சனின்னு வச்சுக்கும் போது சூரியன் சனி அப்படின்னா ரெண்டு பேர் பகைவர்களாக வேண்டுமானால் இருக்கலாம். ஆனாலும் சூரியன் என்பது ஆளுமை திறன், சனி என்பது உழைப்பு. அப்போது இவர் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்குள்ளும் ஒரு ஆளுமை திறன் என்பது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். புதனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள் எனும் பொழுது புதன் என்பது கல்வி, குரு என்பது வெளிப்பாடு. அப்போது கற்ற கல்வியை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் என்பது அவர்கிட்ட எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். இப்போ எத்தனை பேர் ஜோதிடம் படிக்கிறோம், அதில் எல்லாருமே குருமார்களாக வெளிவருவது கிடையாது. குரு படிப்பாங்க, பெரிய பெரிய உயர்கணிதம், உயர் ஜாதகம், உயர் லெவல் ஜாதக ஜோதிட முறைகளை எல்லாம் கற்றிருப்பார்கள். கணித முறையில் வல்லவர்களாக இருப்பார்கள். விண்வெளி ஆராய்ச்சி, வானவியல் ஆராய்ச்சி, கிரகங்கள் வானியலில் எவ்வளோ கிரகங்கள் இருக்குது அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய கணித சூத்திரங்கள், கணித முறைகள்லாம் அவர்களுக்கு தெரியும். ஆனால் வெளிப்படுத்த மாட்டாங்க அல்லது வெளிப்படுத்த தெரியாது. அப்படி இந்த புதன் குரு இணையும் பொழுது இதனை எளிமையாக வெளிப்படுத்துவதன் ஆற்றலை அங்கே கொடுக்கும். இப்போ ரெண்டு கிரகமுமே இணையும் போது ரெண்டு கிரகத்தினுடைய காரகத்துவமும் அங்கே மெர்ஜாகும். அதோடு இந்த இரண்டு கிரகத்தின் ஆதிபத்தியங்களும் அதோடு மெர்ஜாகுது. அப்போது ரெண்டு கிரகம் இணைந்திருக்குன்னா அது ரெண்டு கிரகமாக மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, அந்த கிரகத்தின் வீடுகளையும் அதோடு இணைத்து கொண்டு பார்க்க வேண்டும். இப்போ புதனுக்கு சுக்கிரனுக்கு இதுக்கெல்லாம் சனி, இது செவ்வாய்க்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது. அப்போ இந்த இரு வீடு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் ரெண்டு கிரகம் ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கும் போது அங்கே 4 வீட்டு ஆதிபத்தியம் அந்த இடத்துல மெர்ஜ் ஆகிடும். ப்ளஸ் அந்த ரெண்டு கிரகத்தோடைய காரகத்துவம் மெர்ஜ் ஆகிடும். அப்போ இத்தனைகளும் அங்கே இணைத்து அங்கே பலனாக, வரிகளாக, வாக்கியங்களாக உருவாக்க வேண்டும். அதுதான் ஒரு ஜோதிடருடைய அவுட்புட், ஜோதிடருடைய ஆய்வு திறன் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஆய்வு திறன் அப்படிங்கிறதெல்லாம் அனுபவ காலங்கள், அனுபவங்கள் காரணமாக அப்படி அப்படியே டெவலப் ஆகிட்டு வர்றது தான். ஒரு சிலருக்கு கல்வி பயிலும் போதே அந்த அனுபவம் வந்துடுது. ஒரு சிலர் கல்வி பயின்று சில மாதங்கள் வருடங்களிலேயே மிகப்பெரிய அனுபவ ஜோதிடராக வருகிறார்கள். அது அவரவர்களுடைய ஊக்கம், அவரவர்களுடைய ஆர்வம், இதனை கொண்டு எவ்வளோ காலங்களில் அந்த அனுபவத்தை வெளியிட வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் என்பது அவர்கள் ஜாதக ரீதியாக, அனுபவ ரீதியாக அவர்களுக்கு கண்டிப்பாக வரும். ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தின் நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது, அப்போது ஒரு கிரகம் போய் இன்னொரு நட்சத்திரத்தோடைய காலில் போய் நிற்கிறோம். இப்போ நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் என்ன வரையறை செய்ய கொடுத்திருக்கிறது? ஒரு கிரகம் தான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தின் தன்மையில், நட்சத்திரத்தின் மூலமாக தன்னுடைய பலன்களை வழங்கும் என்பதுதான் நம்முடைய ஜோதிட விதி. அப்போது அந்த விதியின்படி அந்த கிரகம் நின்ற நட்சத்திரம் அப்படின்னா எந்த நட்சத்திரத்தில் போய் நின்றிருந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு 3 நட்சத்திரம் இருக்கும். அந்த 3 நட்சத்திரங்களும் குறைந்தபட்சம் முழுமை பெற்ற நட்சத்திரமாக இருந்தால் 3 வீடுகள், அதுவே உடைப்பட்ட நட்சத்திரமாக இருந்தால் அப்படியே 6 வீடாக மாறிடும். அப்போ 6 வீடுகளுக்கு அது பலனை கொடுக்கக்கூடிய நிலை என்பது அங்கே இருக்கும். அப்போ 3 நட்சத்திரங்கள் வீடு மட்டுமல்லாமல் அதன் அதிபதிக்கும், அந்த 3 நட்சத்திரங்களின் அதிபதிகள் எல்லாம் ஒரே அதிபதி இருப்பார் இல்லையா? ஒரு நட்சத்திரம், இப்போ சுக்கிரன் நட்சத்திரம்னா சுக்கிரனுக்கு 3 நட்சத்திரம் இருக்குது. அப்போ அதனுடைய அதிபதி சுக்கிரன். அப்போ இத்தனையும் இணைத்து அதனுடைய பலன் என்பது வெளிப்படும். அப்போது நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்பது அந்த நட்சத்திரத்தின் வீடுகள், அந்த நட்சத்திரத்தின் அதிபதி அந்த கிரகத்திற்கு சுபராக இருக்கும் பொழுது ரொம்ப சிறந்த பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கும். அதுவே ஒரு கிரகம் போய் அதற்கு ஒவ்வாமை உள்ள லக்ன அசுபரோ அல்லது இயற்கை அசுபரோ அல்லது பகை கிரகமோ அதன் மீது அதற்குரிய நட்சத்திரத்தின் மீது நிற்கும்போது அது அத்தனை வீடுகளையும் எதிரான வகையில் அந்த ஜாதகருக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு இருக்கும். ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தின் வீட்டில் அமரும் பொழுது, இப்போ இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ரெண்டு கிரகம் இணைந்து நிற்கும் பொழுது எப்படி, அடுத்து ஒரு கிரகம் அந்த நட்சத்திரத்தின் மீது அமரும் பொழுது எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ அடுத்தது ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தோடைய வீட்டில் போய் அமர்றதுங்க. அப்போ அந்த வீட்டின் அதிபதியின் தன்மை, அந்த வீட்டின் ஆதிபத்திய தன்மையை அந்த கிரகத்திற்குரிய ஆதிபத்தியத்திற்குரிய காரகத்துவங்களை இணைத்து கொண்டு கிரகித்து கொண்டு பலன்களை வெளிப்படுத்தும். ரொம்ப ஷார்ட்டாக இது முடியும். ரொம்ப ஷார்ட்டாக அந்த கிரகத்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அதோடு இணைந்திருக்கக்கூடிய அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுற வேலைகளை அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தோடு பரிவர்த்தனை அடையும் பொழுது, இப்போ பல நிலைகளில் ஒரே கிரகம் வேறு எந்த கிரகத்தோடு தங்களது ஆட்சி வீடுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பை பரிவர்த்தனை அமைப்பு அப்படிங்கிறோம். இந்த பரிவர்த்தனை அடையக்கூடிய கிரகங்கள் தங்கள் இரு வீடுகளுக்குள் பரிவர்த்தனை அடைந்து இந்த இருவரில் யார் தசை நடத்தினாலும் சரி, யார் தசை நடத்தினாலும் இந்த இரு வீட்டு பலன்களையும் மையமாக கொண்டே தங்களது தசா காலத்தில் பலன்களை வெளிப்படுத்திக் கொண்டு இருப்பார்கள். அதே போல் இந்த இரு கிரகங்களும் இரு வீடு ஆதிபத்தியம் ஏதேனும் ஒரு கிரகம் கொண்டிருந்தாலும் சரி, அல்லது இரண்டு கிரகங்களும் கொண்டிருந்தாலும் சரி, தாங்கள் எந்த வீட்டுக்குள் பரிவர்த்தனை அடைந்து தங்களுக்குள் மாற்றிக்கொண்டிருக்கிறார்களோ அந்த வீட்டின் தன்மையை மட்டுமே பிரதிபலிக்கும். தங்கள் முழுமையான காரகத்துவத்தை தங்கள் பரிவர்த்தனை அடைந்த வீடுகளுக்கு மட்டுமே பெரும்பான்மையான வழங்கி கொண்டு இருக்கும். தங்களின் ஏனைய வீடுகளான இரண்டு வீடுகளுக்கு பெரிதளவில் நன்மை பயப்பது செய்யாது. இப்போ இது எங்கே நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னா, ரெண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்து அப்போ ரெண்டு பேருமே ஒரு அசுபர்களாக இருக்கிறார்கள், அசுப பலனை கொடுக்க இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது இவர்களுக்குள் பரிவர்த்தனை அடையும் பொழுது மேற்படி இருக்கக்கூடிய ஏனைய இரண்டு வீடுகளும் ஒரு அசுப பலனை கொடுக்கும் பட்சத்தில் அது ஜாதகருக்கு பெரிய அளவிற்கு அந்த அசுபம் நிகழாதவாறு இருக்கும். ஆனால் அதுவே சுபமாக எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது அது நல்லது நடக்கும், நன்மை நடக்கும் என்ற வகையில் அது ஜாதகருக்கு பாதிப்பாக இருக்கும். ஏன்னா இவர்கள் பரிவர்த்தனை நடந்த வீட்டை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதர் தென் அதர் வீடுலாம் எங்களுக்கு வந்து அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். இதே வேலையை இந்த வக்ர கிரகமும் செய்யும். தான் வக்ரமடைந்து எந்த வீட்டில் அமர்கிறாரோ அந்த வீட்டில் தன்னுடைய காரகத்துவங்களை பதிப்பதற்கு பார்த்திருப்பார்கள். ஆனால் தனது சொந்த ஆதிபத்திய வீடுகளுக்கு பெரிதளவில் பலன் கொடுக்க மறுப்பார்கள். ஸோ அப்போ இந்த பரிவர்த்தனை ப்ளஸ் வக்ர கிரகம் ரெண்டுக்குமே கிட்டத்தட்ட ஒரே ரூல் அடாப்ட் ஆகும். அடுத்து ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தை பார்வை செய்யும் பொழுது, பார்வை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பார்வை பலன் என்பது மிக மிக முக்கியமாக பலன்களை மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான வலிமை கொண்டது இந்த பார்வை. ஒரு கிரகத்தின் பார்வை மிக சிறப்பான பார்வை ஒரு கிரகத்திற்கோ அல்லது பாவத்திற்கோ அமைந்துவிட்டால் அந்த பாவத்தில் உள்ள கிரகம் வலிமை குன்றி இருந்தாலும் கூட, ஆனால் ஒரு நல்ல கிரகம் பலம் பெற்ற வலிமை பெற்ற ஒரு கிரகம் பார்வை செலுத்தும் பொழுது தான் ஒரு காலகட்டத்திற்கு அதற்குள் உள்ளான பிரச்சனைகளின் மூலமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மீண்டு எழுவதற்கான வாய்ப்பை ஒரு கிரகம் பார்வை செய்வதன் மூலமாக இழந்து போன தனது வலிமையை மீண்டும் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு என்பது அந்த கிரகத்திற்கு கிடைக்கும். ஆகவே பார்வை என்பது மிகவும் சிறப்பான ஒரு அம்சம். இந்த பார்வையிலும் என்ன சூட்சமம் என்றால், எந்த ஒரு நிலையை நீங்கள் ஆய்வு செய்யும் பொழுதும் நம்முடைய ஜாதகத்தில் பார்க்கும் பொழுதும் இதன் மூலமாக இந்த காரணிகள் மூலமாக சுபம் நடக்குமா அசுபம் நடக்குமா, இது சுபத்தன்மை வாய்ந்ததா அசுபத்தன்மை வாய்ந்ததா, ஏதேனும் சுபர்கள் தொடர்பு எந்த வகையில் கிடைத்தாலும் ஒரு அசுபம் என்பது தவிர்க்கப்படும். வண்டியிலேருந்து ஆக்சிடென்ட் ஆகி தூக்கி வீசப்படுவார், ஆனால் சும்மா மேலே ஒரு சிராய் போட ஒரு சின்ன ஒரு ஃப்ராக்சரோட உயிர் பெற்று எழுந்துருவாங்க. அப்படிங்கும்போது என்னென்னா, ஒரு சம்பவம் என்பது அசுபத்தன்மையின் காரணமாக கண்டிப்பாக நிகழ்ந்தாலும் சுப கிரக பார்வைகள் மூலமாக அந்த அசுபத்திலிருந்து மீண்டு வருவதற்காக ஒரு வாய்ப்பையும் அந்த கிரகம் தந்துவிடும். ஒரு அசுபம் நிகழும் பொழுது, அசுப பலன் ஒரு ஜாதகருக்கு நிகழும் போது கிடைக்கும் பொழுது எந்த ஒரு சுப கிரகங்களின் தொடர்பு பார்வை இப்படி எதுவுமே இல்லை எனும் பொழுதுதான் அங்கே ஒரு சம்பவம் என்பது தீவிரமாக நடந்து இழப்பு என்பதை உருவாக்குவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும்.
ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தோடு கோச்சாரத்தில் தொடர்பு கொள்ளும் பொழுது, இப்போ ஒரு கிரகம் நார்மலாக நம்ம ஜனன ஜாதகத்தில் 9 கிரகங்கள் இருக்குது. இதில் 9 கிரகங்களும் தங்களது காரகத்துவம், தங்களது ஆதிபத்தியம், இதன் இரண்டு பலன்களையும் இணைத்து கொண்டு தாங்கள் பெற்ற வலிமையின் பொருட்டு ஜாதகத்தில் பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அதில் எந்த கிரகம் தசாபுத்தி இது போன்ற அமைப்புகளுக்குள் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் பலன்கள் என்பது ஜாதகருக்கு அந்த காலகட்டத்திற்கு மிகைப்படுத்தி காட்டப்பட்டு கொண்டிருக்கும். அதாவது தசாபுத்தி காலத்தில் மிகைப்படுத்தி கொடுக்கும், பூரணத்துவமாக கொடுக்கப்படக்கூடிய காலகட்டம் என்பது அந்த குறிப்பிட்ட காலம். அப்படிப்பட்ட குறிப்பிட்ட காலத்தில் அந்த தசா கிரகத்திற்கு மட்டும் பார்த்தாலும் சரி, அல்லது எல்லா கிரகத்துக்குமே எனக்கு எப்படி இருக்கும் என்ற பொது பலனையும் நம் ஜாதகத்தில் அனைத்து கிரகம் வழங்கி கொண்டு தான் இருக்கும். அனைத்து பலன்களையும் நாம் சந்தித்து கொண்டு தான் இருப்போம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தசாபுத்தி காலம் எனும் பொழுது அதற்கான கிரகங்கள், அதற்கான சாரத்தை கொண்ட கிரகங்கள், தொடர்பு பெற்ற கிரகங்கள் என்பது தங்கள் வலிமையை ஜாதகருக்கு அதிகப்படியாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். அதுபோன்ற 9 கிரகங்கள் ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இடத்தின் மீது கோச்சார கிரகங்கள் சஞ்சாரங்கள் செய்யும் பொழுது, அந்த கிரகத்தோடு செல்லும் பொழுது, அல்லது அந்த கிரகத்தோடு நெருங்கி வரும் பொழுது, அல்லது அந்த கிரகத்தை பார்வை செய்யும் பொழுது, அல்லது அந்த கிரகத்தின் நட்சத்திரங்களில் பயணிக்கும் பொழுது ஜாதகர் அந்தந்த கிரகங்களின் தன்மையை, காரகத்துவத்தை உணர்வார் அல்லது செயல்படுத்துவார், அல்லது அதன் வெளிப்பாடு என்பது ஜாதகருக்கு இருக்கும். இப்போ சனி என்பது உழைப்பின் தன்மை பொருந்தியவர், உழைப்புக்கு காரகர், தொழிலுக்கு காரகர், வேலைக்கு காரகர், என்னுடைய செயலுக்கு காரகர். நான் ஜோதிடராக பலன் சொல்லணும், நான் ஜோதிடராக பணி செய்யணுன்னாலும் எனக்கு சனி நல்லா இருந்தால் தான் நான் வாய் பேச முடியும், ஒரு யூடியூப்பில் பதிவு போட முடியும், யூடியூப்க்கு உண்டான கிராஃபிக்ஸ் ஒர்க்கு நான் பண்ண முடியும். இதற்கெல்லாம் எனக்கு சனி சப்போர்ட் பண்ணும். சனிக்கும் ஜோதிடத்துக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது அப்படிலாம் கிடையாது. சனி அனைத்திற்குமே தொடர்பு பெற்ற கிரகம். சனி நல்லா இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விதமான செயல்களை, மேன்மைகளை எல்லாமே நம்ம அடைய முடியும். அப்போ செயலுக்கு காரகமான சனி உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த சனியின் மீது புதன் செல்லும் பொழுது அறிவு சார்ந்த வேலைகளை நீங்கள் தானாகவே உங்களை தேடி செய்ய, நீங்களே அறியாமல் செய்யக்கூடிய ஒரு செயல் என்பது அப்போ எவ்வளோ இவ்வளோ அறிவுபூர்வமாக இருக்கே, உங்களுக்கு நல்லா யோசிக்கிற மாதிரி இருக்கே, சிந்தனையை கொடுக்கக்கூடிய மாதிரி உங்கள் செயலின் அவுட்புட் இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய கல்வி, உங்கள் கல்வி என்னவோ அந்த கல்விக்கு நிகரான அந்த கல்வியை பிரதிபலிக்கக்கூடிய செயல்திறனை நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டு இருப்பீர்கள். நிறைய தசாபுத்தியில் பார்க்கும்போது சனி திசையை எல்லாருமே பயப்படுவாங்க. ஐயோ சனி தசை நடக்குதுங்க, எனக்கு என்னென்ன நடக்குமே தெரியலைங்க, எப்படி ஆகுமே தெரியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் சனி தசையில் தான் செயற்கரிய செயல்களை எல்லாமே ஒருத்தர் பயங்கரமாக பிரம்மாண்டமாக செய்வார். நான் ஜோதிடம் படித்தது என்னுடைய சனி தசையில் தான் படித்தேன். சனி தசையில் தான் நான் அனைத்து வகையான விஷயங்களையும் நான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இப்போவும் எனக்கு சனி தசை தான் நடக்குது. இப்போ சனி தசையில் தான் நான் வந்து புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். பல வகையில் வந்து பல போட்டிகளில் கலந்துருக்கிறோம். இப்படி இப்போ நம்மளுடைய இதை நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் சனி தசையை அவ்வளோ மோசமாக யாரும் நினைக்கக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணம் சொல்கிறேன். ஆகவே சனி தசை, சனி அப்படிங்கிறவர் தான் படைப்பு, உங்களுடைய படைப்புனுடைய செயலுக்கு மையமாக இருந்து வெளிப்படுத்தக்கூடியவர். அப்படிங்கும்போது அந்த சனியின் மீது என்னென்ன கிரகம் போகுதோ அந்த கிரகத்திற்குரிய பலன்கள் என்பது நடந்துகிட்ருக்கும். அப்போ சனியின் மீதே இன்னொரு சனி போகிறாரு, கோச்சார சனி போகிறாரு. என்னுடைய ஜாதகத்தில் சனி இருக்கார், சனியின் மீது கோச்சார சனி போகிறாரு. அதுவும் இப்போ கோச்சார சனி வக்ரமாக இருக்கார். அப்படிங்கும்போது பலமான தொழில் கஷ்டம் எனக்கு இருக்கும். தொழிலில் ரொம்ப அதிகப்படியான அழுத்தம் இருக்கும். ஹார்டு ஒர்க்குங்கிறது என்னால் டைம் ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு ஒர்க்கு நான் பண்ணுற மாதிரி வரும். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாருக்குமே வரும். இப்போ யாருக்கெல்லாம் சனி ஜனன ஜாதக சனி மேலே கோச்சார சனி போதோ அவர்களுக்கெல்லாம் உழைப்பு என்பது அதிகமாக இருக்கும். பர்டன், ஒர்க்கு பர்டன் அதிகமாக இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க எனக்கு, நான் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல எனக்கு திணிக்கிறாங்க, என்னால் ஒன்றுமே முடியலைங்க, லீவும் தர மாட்டேங்கிறாங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட எனக்கு பர்மிஷன் தர, இப்படின்லாம் சொல்லக்கூடிய காலகட்டத்தை அங்கே கொடுப்பார். ஆகவே கோச்சார கிரகங்கள் எந்த கிரகத்தின் மீது செல்கிறதோ அந்த கிரகத்தின் மீது தங்கள் காரகத்துவத்தை திணிக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதில் கோச்சார கிரகம் பலவானாக இருக்கும் பொழுது உங்கள் ஜனன கிரகம் என்பது பலம் இழந்து இருந்தால் கண்டிப்பாக அதன் பாதிப்பை நீங்கள் உணரக்கூடிய வகையில் செய்யும். ஆனால் உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகம் வலிமையாக இருந்து அதன் மீது பயணிக்கும் கோச்சார கிரகம் வலிமையற்று இருந்தால் அது பெரிய அளவிற்கான உணர்வை உணர்தலை உங்களுக்கு கொடுக்காது. இந்த தான் கோச்சாரத்திற்கும் தசா, அதாவது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகத்திற்கும் உண்டான ஒரு தொடர்பு நிலை. ஆகவே மற்றொரு கிரகம் மற்றொரு கிரகத்தோடு கோச்சாரத்தில் தொடர்பு கொள்வதற்கும் அதே, அதாவது ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகம் அதே கிரகம் குறிப்பிட்ட கிரகம் கோச்சாரத்தில் இதே கிரகத்தை தொடர்பு கொள்ளும் போதும் இருவேறு வித்தியாச அமைப்பில் பலன்களை கொடுக்கும். இதில் காரகத்துவம் ஆதிபத்தியம் என்ற இரு நிலைகளையும் தொடர்பு பெற்று தொடர்பு கொண்டு அந்த பலன்களை மெர்ஜி பண்ணும்போது தான் நமக்கான அதனான புரிதல் அடங்கிய ரியாலிட்டி என்பது அங்கே கிடைக்கும். ஆகவே ஒரு கிரகம் என்பது பல்வேறு நிலைகளில் தான் இருக்கும் இடத்திற்கு ஏற்ப, தன்னுடைய நிலைக்கு ஏற்ப தன்னுடைய செயல்களை, தன்னுடைய குணங்களை, தன்னுடைய வலிமைகளை ஜாதகருக்கு மாற்றி கொடுத்து கொண்டே தான் காலத்திற்கும் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்று சொல்லி அடுத்த நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.